அனைவருக்கும் வணக்கம். Deiveega palangal சேனல் சார்பாக தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நம் காணொலியில் காண விரும்புவது புரட்டாசி மாதம் பரம்பொருள் பெருமாளுக்கும் புரட்டாசி சனிக்கிழமைக்கும் என்ன தொடர்பு என்பதை பற்றி இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். வாருங்கள், காணொலிக்கு செல்லலாம். மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் செய்யவும். ஒட்டுமொத்த அகில உலகத்திலேயும் அழகன் என்றால் அது நம் இறைவன் பெருமாள் அவர்களே. திருமலையிலும் திருப்பார்கடலிலும் ஆட்சி செய்பவரும் அவரே எம்பெருமான் அவர்கள். ஒரு முறை சனீஸ்வர பகவான் அவர்கள் கலியுலகம் தோன்றிய காலத்தில் வந்து கொண்டிருந்தார். அவரை பார்த்த நாரத முனிவர் அவர்கள் சனீஸ்வர பகவானிடம் ஏதாவது ஒரு கலகமூட்டி அதில் குளிர் காயலாம் என்று முடிவெடுத்தார். அப்போது சனீஸ்வர பகவான் வந்து நின்றபோது, ஸ்ரீ சனீஸ்வர பகவானே, நீங்கள் இந்த பூலோகத்தில் பூமியில் உள்ள கண்களில் பட்ட எந்த ஒரு பொருளையும் உங்கள் சொந்தமான பொருளாக மாற்றிக்கொள்ளலாம், யாரையும் அதிகாரம் கொள்ளலாம், அனைவருமே உங்களுக்கு பயந்து பாதம் பணிவார்கள் என்று சனீஸ்வர பகவானுக்கு நாரதர் அவர்கள் கர்வமேற்றுகிறார். அதை கேட்ட சனீஸ்வர பகவானும், நீங்கள் கூறியது அனைத்தும் உண்மை நாரதரே, என்னை இந்த பூலோகத்தில் யாரும் என்னை அடக்க முடியாது, எதிர்த்தால் அவர்களுக்கு தக்க தண்டனையை வழங்குவதில் நான் வல்லமை பொருந்தியவன் நானே, என்னை யாரும் கட்டுப்படுத்தக்கூடிய சக்தி யாரிடம் உள்ளது இந்த பூலோகத்தில் என கர்வம் நிறைந்த பேச்சை பேசி இருந்து கொண்டு அப்படியே செல்ல முயற்சி செய்கிறார் சனீஸ்வர பகவான் அவர்கள். அப்போது நாரதர் அவரை தடுத்து, நீங்கள் இந்த பூலோகத்தில் யாரை வேண்டுமானாலும் தண்டிக்கலாம், எது வேண்டுமானாலும் செய்யலாம், ஆனால் திருமலை என்ற ஒரு அகிலம் உள்ளது, அங்கு நீங்கள் சென்று உங்களுடைய வலிமையை அங்கு இருப்பவர்களிடம் காட்டுங்கள் என்று கூறி, மேற்கொண்டு உங்களுக்கு பயம் ஏதாவது இருந்தால் அந்த பக்கம் போகாதீர்கள் என்று ஒரு சண்டை மூட்டிவிட்டு அங்கிருந்து செல்கிறார். அதை கேட்ட சனீஸ்வர பகவான், நீங்கள் சொன்ன திருமலைக்கு நான் உடனே செல்கிறேன், என்னை தடுக்க யாரால் முடியும் என கூறி திருமலைக்கு சென்றவுடன் தன் காலை பெரிய அளவிலான வகையில் உயர்த்தி திருமலையில் காலை வைக்கிறார். திருமலையானது பரம்பொருள் பெருமாள் அவர்கள் வசிப்பிடமாகும். அங்கு ஆட்சி செய்பவர் நம் இறைவன். அனுமதி இல்லாமல் எல்லையில் தவறான ஒரு கர்வத்துடன் எப்படி நீ நுழைந்தாய் என்று நினைத்து பரம்பொருள் பெருமாள் அவர்கள் சனீஸ்வர பகவான் வைத்த காலை தூக்கி வீசினார். இதனால் கடும் பதட்டத்துடன் போன சனீஸ்வர பகவான், இங்கு என்ன சக்தி உள்ளது, என்னை யாராலும் அசைக்க கூட முடியாது, என்னை யார் இப்படி தூக்கி போட்டார்கள் என கூறினார். அப்போது பரம்பொருள் எம்பெருமான் அவர்கள் வேங்கடமூர்த்தியாக வெங்கடேச பெருமாளாக காட்சி தந்து கடும் கோபத்துடன் அங்கு காட்சி கொண்டார்.
இதை கண்ட சனீஸ்வர பகவான் அவர்கள் பரம்பொருள் பெருமாள் அவர்களிடம் மன்னிப்பு கேட்டார். நான் தெரியாமல் இந்த தவறை செய்துவிட்டேன் இறைவா, என்னுடைய கர்வத்தையும் ஆணவத்தையும் நான் விட்டுவிட்டேன், என்னை மன்னித்து விடுங்கள் இறைவா என்று கூறி பெருமாள் அவர்களின் பாதத்தில் விழுந்தார். அப்பொழுது கடவுளுக்குரிய தெய்வ அம்சம் கொண்ட நம் எம்பெருமான் அவர்கள் இரக்க குணம் கொண்ட அவரை மன்னித்து அருளினார். உடனே சனீஸ்வர பகவான் அவர்கள் ஒரு வரம் ஒன்றை பெருமாள் அவர்களிடம் கேட்டார். பகவானே, நான் பிறந்த கிழமை இந்த புரட்டாசி சனிக்கிழமை ஆகும். இந்த நன்னாளில் தங்களை வணங்க வரும் பக்தர்களுக்கு நான் உறுதுணையாக இருக்க விரும்புகிறேன். மேலும் எந்த ஒரு தொந்தரவும் எந்த ஒரு பிரச்சனையும் சனி திசை நடப்பவர்களுக்கு இந்த புரட்டாசி சனிக்கிழமைகளில் தொந்தரவு அளிக்க மாட்டேன். சனிக்கிழமையை உங்களுக்கு உகந்த நாளாகவும் எனக்காகவும் மாற்றி வையுங்கள். தொடர்ந்து சனிக்கிழமைகளில் நம் மக்களை காக்கும் பொறுப்பு நானும் உங்களுடன் சேர்ந்து எடுத்துக்கொள்கிறேன் என்று ஒரு கட்டளை இடுகிறார் பெருமாள் அவர்களிடம். அதை கேட்ட பரம்பொருள் பெருமாள் அவர்கள், சனீஸ்வரா, குறிப்பாக என்னுடைய பக்தர்கள் இந்த புரட்டாசி சனிக்கிழமைகளில் என்னை ஒவ்வொரு வருடமும் விரதம் இருந்து நல்ல மனதுடன் தூய்மையான எண்ணத்துடன் என்னை வணங்கி வருவார்கள். இப்படி வரும் ஒவ்வொரு முறையும் என்னை வணங்கி வரும் நம் பக்தர்களுக்கு எந்த ஒரு இடையூறும் எக்காலத்திலும் ஏற்படுத்தாமல் உன்னுடைய சனி திசை பிடித்திருந்தாலும் அவர்களுக்கு ஒரு நல்ல ஆயுளை வணங்கி அவர்களுடைய தொழிலில் நல்ல லாபங்களை தரக்கூடிய நீண்ட ஆயுள் தரக்கூடிய இறைவனாக இந்த சனிக்கிழமைகளில் வருவாயாக என்று ஒரு வரம் அளிக்கிறார். மேலும் மக்களுடைய அனைத்து கவலைகளையும் நீக்கும் ஒரு நல்ல நாளாக இந்த புரட்டாசி சனிக்கிழமையில் ஒவ்வொரு வருடமும் சிறப்பாக அமைவதற்கான நாளாக விளங்க வேண்டும் எனவும் இது எப்பொழுதும் நீ கடைபிடிக்க வேண்டும் எனவும் பரம்பொருள் பெருமாள் அவர்கள் உத்தரவிடுகிறார். அதை கேட்ட சனீஸ்வர பகவான், என்னை படைத்த இறைவனும் நீயே, நீங்கள் கூறியது போல நான் உங்கள் உள்ளம் மகிழ்ந்த உடைய பக்தர்களுக்கு இந்த புரட்டாசி சனிக்கிழமைகளில் உங்களுடைய பாதங்களில் ஒரு பாதசூடாக இருந்து அவர்களுக்கு நான் காக்கும் நல்ல பாதியாக விளங்குவேன் சனீஸ்வர பகவான் அவர்கள் வேண்டுகிறார்கள். இவ்வாறு தான் நாம் புரட்டாசி மாதம் ஒவ்வொரு சனிக்கிழமைகளிலும் பரம்பொருள் பெருமாள் அவர்களுக்கும் சனீஸ்வரன் அவர்களுக்கும் ஏற்பட்ட பக்தி அடிப்படையில் தான் சனிக்கிழமைகள் அனைத்தும் பரம்பொருள் பெருமாள் அவர்களின் பக்தி நாளாக மாறியது. இந்த ஆன்மீக தகவலை உங்களுக்கு பகிர்ந்தமைக்கு தெய்வீக பலன்கள் சேனல் சார்பாக நாங்கள் மிகுந்த பெருமை கொள்கிறோம். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்து இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யவும். மீண்டும் ஒரு நல்லதொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.